பாஜக ஆட்சியில் எப்படி விலைவாசி உயர்ந்துள்ளது தெரியுமா? அகிலேஷ் யாதவ் கொடுத்த விளக்கம். அட, தேர்தல் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும்ங்க, இருக்கிற எல்லா வேலையும் ஒத்தி வைத்துவிட்டு முதலில் அகிலேஷ் யாதவுக்கு ஒரு நோபல் பரிசு வழங்க ஏற்பாடு செய்ய வேண்டும். அதிலும் அவருக்கு பொருளாதாரத்தில் நோபல் பரிசு வழங்க வேண்டுமா, இல்லை மருத்துவத்துறையில் நோபல் பரிசு வழங்க வேண்டுமா என்ற ஒரு மிகப்பெரிய விவாதமே நடத்தலாம். மனுஷன் உண்மையிலேயே பிச்சு உதறிட்டாரு. விலைவாசி உயர்வு விலைவாசி உயர்வுன்னு இந்த புள்ளி வைத்த கூட்டணிக்காரங்க எப்போ பார்த்தாலும் சொல்லுவாங்க. ஆனால் பெரிய பெரிய பல்கலைக்கழகத்தில் படித்து பட்டம் பெற்ற பெரிய தலைகளே கண்டுபிடிக்க முடியாத ஒரு விஷயத்தை ஜஸ்ட் லைக் that Thirukkural போல இரண்டே வரியில் நச்சுன்னு சொல்லிட்டாரு அகிலேஷ் யாதவ். அதாவது, நாமெல்லாம் ஜுரம் வந்தால் பாராசிட்டமால் மாத்திரைகளை சாப்பிடுவோம். முன்பெல்லாம் ஐநூறு எம்ஜி பாராசிட்டமால் மாத்திரைகளை எடுத்துக்கொண்டிருந்தோம். இந்த மோடி அரசு அமைந்ததற்கு பிறகு பணவீக்கம் அதிகரித்து விலைவாசி அதிகரித்து இப்போது ஐநூறு எம்ஜியிலிருந்து அறுநூற்றி ஐம்பது எம்ஜி பாராசிட்டமால் மாத்திரை சாப்பிட்டால்தான் ஜுரம் குணமாகிறது. இப்போது சொல்லுங்கள், ஐநூறு எம்ஜியிலிருந்து அறுநூறு எம்ஜியாக உயர்ந்திருப்பதற்கு மோடி அவர்களின் ஆட்சியில் விலைவாசி உயர்ந்தது தானே காரணம் என்று உலகமே, அதுவும் குறிப்பாக உலகம் போற்றும் உன்னத தலைவரான மோடியையே திறனடிக்கும் அளவுக்கு கேள்விகளை கேட்டிருக்காரு அகிலேஷ். கொக்க மக்கா, இவ்வளவு நாள் மூடி கிடந்த என்னுடைய அறிவு கண்ணை கபால்னு திறந்துட்டீங்க அண்ணே. இப்படி ஒரு விளக்கத்தை இந்த இந்தியாவிலேயே இல்லை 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 இந்த வேர்ல்டுலேயே யாராலையும் கொடுக்க முடியாது. ஆனால் ராகுல் காந்திக்கு டஃப் கொடுக்கும் ஒரு யுக தலைவன் உருவாகிவிட்டாரே என்று வருத்தம் இருந்தாலும் உங்களுடைய இந்த மகத்தான கருத்து இந்தியாவின் கடைக்கோடி குடிமகனுக்கும் கொண்டு சேர்க்கப்பட வேண்டும். கொண்டு சேர்ப்பதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், தலைவனுக்கு சீக்கிரம் ஒரு நோபல் பரிசு பார்சல் பண்ணுங்கப்பா. இன்னொரு மேட்டரை சொன்னால் நீங்கள் அநேகமாக ஷாக் ஆயிடுவீங்க. ரெண்டு நாள் முன்னாடி தான் ராகுல் காந்தி கூட போய் அவருக்காக பிரச்சாரம் பண்ணிட்டு வந்திருக்காரு அகிலேஷ் யாதவ். கூட்டி கழிச்சு பாருங்க, கணக்கு கரெக்டாக வரும்.